ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான kollu paruppu கடையிறது எப்படியோ அதே தான் kollu rasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இந்த கப்பில் ஒரு கப்பில் க கொள்ளு எடுத்திருக்கேன். அதை நல்லா கல் இருக்கும் பார்த்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறதுல கல் இல்லை, சுத்தமாக இருக்குது பார்த்துட்டேன். இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு இந்த கப்பு ஒரு கப்பு கொள்ளு எடுத்ததுக்கு நம்ம ஒரு மூன்றுலேருந்து நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ரசத்துக்கும் இதிலேருந்து நம்ம தண்ணி எடுக்க போகிறோம். அதனால் ஒரு நாலு கப் அளவுக்கு நம்ம எந்த கப்பால் கொள்ளு எடுக்கிறோமோ அதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வந்து நல்லா வேக வச்சிடலாம். பருப்பு நல்லா பார்த்திங்கன்னா நமக்கு வெந்து வந்துடும். இப்போது அது ஸ்டீம் போகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு பவுடர் அரைச்சிக்கலாம் கொள்ளுக்கு, கொள்ளு பருப்புக்கு. இதில் ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், வரமிளகா வந்து எடுத்துக்கணும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து நீங்கள் மிளகா வத்தல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம தண்ணி விடாமல் இந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நமக்கு குக்கர் ஸ்டீம் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா பருப்பு வெந்து வந்திருக்கும். நான் ஒரு அஞ்சு விசில் விசில் விட்டேன். இந்த அளவுக்கு நல்லா பருப்பு நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் இருக்க தண்ணியை நம்ம ரசத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தக்காளி பார்த்திங்கன்னா நான் பருப்பு கடையிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். ஒரு தக்காளியை ரசத்துக்கு எடுத்துக்கலாம். இதில் இருக்க தண்ணியை நம்ம ரசத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம ரசம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. சளி, இருமல் எல்லாத்துக்குமே நம்ம உடனே கேட்குற மாதிரி இருக்கும். நல்லா ஒரு ஆரோக்கியமான ஒரு க கொள்ளு பருப்பு நம்ம வாரத்துக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு தடவை செஞ்சு குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருமே நம்ம இந்த பருப்பை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ நம்ம பருப்பு தாளிச்சுக்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்தும் போது நமக்கு பருப்பு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த பவுடரு, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பவுடர் பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசமாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக நம்ம வறுத்து அரைக்கிற பவுடரு. ஸோ நல்லா வாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பவுடரை ஸ்கிப் பண்ணாமல் அரைச்சி சேர்த்து இந்த கொள்ளு பருப்பு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சுருக்க பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நல்லா நம்ம கொஞ்சோண்டு அது தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சூடு போகட்டும். நல்லா ஆறின பிறகு நம்ம நீங்கள் பருப்பு மத்து வேணாலும் வச்சு கடைங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு மிக்சி ஜாரில் சும்மா பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அது ஓரமாக இருக்கட்டும், ரசம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதில் புளி போட்டு ஊற வச்சுருந்தோம். அதிலே கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கலாம். அந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம்.
நல்லா சூடாக இருக்கும். ஸோ நல்லா சூடு போன பிறகு நீங்கள் கை விட்டு ரசத்தை கரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரசத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். சீரகம், மிளகு, மிளகு நல்லா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, பூண்டு, நீங்கள் வேணும்னா ஒரு வரமிளகா வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா அரைச்சாச்சு. இப்போ ரசத்தை நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். சூடாக இருக்கும், பார்த்து கரைச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரசத்தை நல்லா கரைச்ச பிறகு தேவையான அளவு ரசத்துக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கொள்ளுலேருந்து எடுத்த தண்ணியை ஊற்றிக்கலாம். அது பத்தாததுக்கு நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடுறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் இதோட சேர்த்திக்கலாம். தண்ணி விடாமல் இந்த மாதிரி ரசத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க பவுட்ரு, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ரசத்துக்கு எடுத்து வச்சாச்சு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கொள்ளு பருப்புக்கு இது நல்லா ஆறிடுச்சு. நீங்கள் பருப்பு மத்து இருந்தது அப்படின்னா அதுலேயே நீங்கள் கடைஞ்சிக்கோங்க. என்கிட்ட மத்து இல்லாதனால நான் மிக்சியில் நல்லா நீங்கள் நைஸாக அரைச்சிடாமல் பல்ஸில் போட்டு போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். பருப்பு ஒன்று ரெண்டாக நமக்கு தெரிகிற மாதிரி, ரொம்ப போட்டு வலுவலுன்னு அரைச்சிட்டா நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னாலும் நீங்கள் தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக இருந்தது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது kollu paruppu. கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒரு டைம் செய்யணும் அப்படின்ற மாதிரி வச்சுட்டு kollu paruppu செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வீட்டில் இருக்க அன்னைக்கு சூடாக செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சளி இருமலை கண்டிப்பாக உடனே சரியாகும். இந்த ரசம் அவ்வளோ நல்லது நமக்கு. இப்போ நான் ரசமும் தாளிச்சிடலாம். அதே பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு ரசத்துக்கு ரசத்தை அதில் ஊற்றி சிம் பண்ணி கொதிக்க விடலாங்க. ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. கொதிக்கலை, இந்த மாதிரி நுர கட்டி வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது இந்த ரசமுமே. நம்ம சாப்பாடில் போட்டு சாப்பிட்டுட்டு மிச்ச ரசம் இருந்தால் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இதை குடிச்சிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை எல்லாருமே எடுத்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு தடவை இந்த நாளில் வந்து kollu paruppu செய்யணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு ஷெட்யூல் போட்டுட்டு கண்டிப்பாக நம்ம இதை செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, bye.